என் நிலைமையை சொன்னாலும் எல்லாம் அழுது போடுவாங்க.
சரி, சொல்லு பார்க்கலாம்.
அப்பேற்பட்ட நிலைமை. சொல்லி ஆகணுமா?
சொல்லு.
சத்தியமா சொல்லணும்.
ஆ ஆ யாரு?
டேய், நான் யாரோட பக்தன்? டேய், நான் முருகனோட தீவிர பக்தன்.
ஆ யாரு நீ?
ஆமா, உலகத்திலேயே எனக்கு பிடிச்ச கடவுள் என்ன தெரியுமா?
சரி, ஆ முருகன் தான் பிடிக்கும்.
முருகன் தான். உலகத்திலேயே பிடிச்ச கடவுள் முருகன்.
முருகன். ஆ ஆ
அந்த முருகனை விட அந்த பழனி பஞ்சாமிர்தம்னா எனக்கு உசுறு.
சரி, பழனி பஞ்சாமிர்தம் உசுரு.
எப்படி? ஆமா, நான் சின்ன வயசுல இருந்து பஞ்சாமிர்தம் தின்னதே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது கருப்பாக்குமா, அது செவப்பாக்குமா, அது கசக்குமா, அது இனிக்குமா, அது புளிக்குமா, பஞ்சாமிர்தம் எப்படி இருக்குதுன்னே எனக்கு தெரியாது.
சரி.
எனக்கு ரொம்ப நாளா ஆசை.
ஆ என்னது?
என்ன ஆசை? பழனி போய் பாத யாத்திரை நடந்தே போய் பழனியில பஞ்சாமிர்தம் வாங்கிட்டுங்கன்னு ஆசை.
ஆ ஆ ஆ
ஆனா எங்க ஊருக்காரங்களோட மாலை போட்டு போலான்னு பார்த்தா எங்க ஊருக்காரங்களே என்ன விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாங்க.
ஆ யார உன்ன எதுக்கு விட்டு போனாங்க?
கோயிலுக்கு போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி குளிச்சு விட்டு படுத்துக்குவேன்.
அப்ப எப்படா கூட்டு போவாங்க?
ஆமா ஆமா, ஒரு வருஷம் கூட்டிட்டு போறேன்னு சொல்லி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க.
ஆ ஆ ஆ சரி.
இவங்க விட்டுட்டு போனா நம்மளால பழனி போக முடியாது, நம்மளால குறுப்பு சேர்த்த முடியாது.
ஆ ஆ ஆ ஆ நீ போனா போங்கடா.
எங்க ஊருக்காரனுங்களா நீங்க போனா போங்கடான்னு. எப்படி? ஏய், நீங்க போனா போங்கடான்னு சொல்லி நான் என்ன பண்ணிவிட்டேன், எங்க ஊருக்காரங்களை விட்டுட்டு நானே ஒரு குரூப் சேர்த்தேன்.
ஆ என்ன பண்ண? ஆ ஓ, தனி குரூப்பு.
ஆமா, என் குரூப்புக்கு யார் குருசாமி?
ஆ யாரு?
என் குரூப்புக்கு நான் தான் குருசாமி.
சரி, நீ தான் குருசாமி.
என் குரூப்புக்கு நான் தான் குருசாமி.
ஆ
என்னை நம்பி யார் தெரியுமா மாலை போட்டா?
யாரு?
உள்ளூர்ல ஒருத்தன் கூட மாலை போடல.
ஏன் போடல?
ஏன்னா என் வரிசை தெரியுமில்ல.
வருஷம் தெரியும்.
ஆமா, உள்ளூர்ல ஒருத்தன் கூட மாலை போடல.
ஆ ஆ யாரு?
என்னை நம்பி யார் தெரியுமா மாலை போட்டா? எங்க மாமனார், எங்க மச்சனை, எங்க பெரிய மாமனார், எங்க பெரிய மச்சனை, எங்க சின்ன மாமனார், சின்ன மச்சனை, என்னோட சேர்த்து எங்க மாமனார் வீட்டுல நாங்க ஒரு 10 பேர் மாலை போட்டுக்கிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
10 பேர் மாலை போட்டுக்கிட்டு நான் போய் எங்க வீட்டுக்காரிக்கிட்ட பெருமையா சொல்றேன், குருசாமி ஆகி போயிட்டோம், எங்க வீட்டுக்காரிக்கிட்ட போய் சொல்லான்னு.
ஆ என்னடா? ஆ ஆ ஆ ஆ ஆ
பிள்ளை பிள்ளை, நான் பழனிக்கு மாலை போட்டுக்கிட்டேன், நான் தாண்டி குருசாமின்னு. என்னங்கிறா எடுத்த வார்த்தைக்கு உன்னை நம்பி எந்த கேனையின மாலை போட்டாங்கிறான்.
ஆ நீ என்ன சொன்ன?
எந்த கேனையின மாலை போடல, உங்க அப்பா மட்டும் கேனையும் பூரா என்னோட தான் மாலை போட்டிருக்கானுங்க அப்படின்னு.
ஆ ஆ ஆ
என்ன எங்க அப்பா உன்னோட மாலை போட்டிருக்கிறாரா அப்படின்னு சொன்ன உடனே கலதை போய் பீரோவில் 2000 ரூபா பணம் எடுத்துக்கிட்டு வரால.
ஆ ஆ யாருக்கு செலவுக்கு உனக்கு?
ஆடா போடாடே, எந்த எனக்கு செலவுக்கு அவங்க அப்பனுக்கு.
ஆ ஏன்? ஓ, அவங்க அப்பா பாசம்.
ஆமா, எங்க வீட்டுக்காரிங்க அப்பன்னா ஒரு பாசம்.
ஆ ஆ
எங்க அப்பா நடந்து போனா கால் வலிக்கும், வேலை வேலைக்கு மருந்து மாத்திரெல்லாம் வாங்கி கொடுத்துரு.
ஆ ஆ
அது எங்க அப்பா சாதா தண்ணிலாம் குடிக்க மாட்டாரு.
ஆ என்ன வாட்டுரு?
என்னமோ வாட்டர் வந்திருக்குதே, என்னமோ புலத்துற வாட்டர், ஃபில்டர் வாட்டர் தான் குடிப்பாருன்னு சொல்லி பணம் 2000 கொடுத்தது இல்லாம, மாமா மாமா நீ முத முறை பழனி போற.
ஏ வாட்டுறா. ஆ ஆ ஆ ஆ முத முத பழனி போற.
எப்படி? ஆமா, நீ பழனி போனீன்னா ஓ ஊர்ல இருக்கிற உரம்பரைங்க எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால நான் செலவு எழுதி தரேன், லிஸ்ட் எழுதி தரேன், லிஸ்ட்ல வாங்கிட்டு வந்துருங்கிறாள். சரி, 2000 ரூபாய் கொடுத்து என்ன கேட்க போறா, எழுதி கொடுன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ எப்படி?
இவன் எழுதி கொடுக்குறான். எப்படி எழுதி கொடுக்குறான்?
ஆ சரி.
அல்வா 20 கிலோ, சிப்ஸ் 20 கிலோ, பூந்தி 20 கிலோ, கற்கண்டு 20 கிலோ, பேரிச்சம்பழம் 20 கிலோ, சடவுல ஏற்பின்னு மண்டை பிள்ளைங்களுக்கு புண், பிள்ளைங்களுக்கு பொம்மடா பைத்தியாரா அவத்தியாம இருப்ப.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஏய் இப்படி சொல்லு. ஆ
பிள்ளைங்களுக்கு பொம்மை.
ஆ ஆ ஆ ஆ ஆ வீட்டுக்கு வந்துடணும்.
இங்க பாரு, நீ பழனி போ போவான் போ, இந்த லிஸ்ட்ல வீட்டுக்கு வந்துருங்கிறாளா? எப்படி இந்த லிஸ்ட்லாம் என்னப்பா பண்ணுவேன்?
ஆ
2000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு அல்வாவே 20 கிலோ கேட்கறான்.
ஆ
என்ன தாரமங்கலத்துல இனிப்பு கிடக்குது வப்பாளா தெரியல, இத்தனையும் கேட்கறாளான்னு சொல்லி நானும் போய் யார் யாருக்கிட்டயோ கந்து கேட்டேன்.
ஆ ஆ ஆ தந்து கேட்ட.
யார் யாருக்கிட்டயோ கந்து கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
யாருமே காசு கொடுக்கல. பாக்குற மட்டும் பார்த்துட்டு என்ன பண்ணிவிட்டேன், வீடு கட்டலான்னு 1 லட்ச ரூபாய் சீட்டு போட்டு வச்சிருந்தேன். மாசம் அம்மாசி கண்டா 1 லட்ச ரூபாய் சீட்டு.
ஆ ஆ
பழனி போறதுக்கு அந்த சீட்டு எடுத்து விட்டேன்.
எவ்வளோ எடுத்த?
1 லட்ச ரூபாய் சீட்டு என்னாட்ட லாபம் யாருமே எடுத்ததில்லை, அவ்வளோ லாபம்.
ஆ எவ்வளோ? ஆ எவ்வளோ?
1 லட்ச ரூபாய் சீட்டு எவ்வளோ தெரியுமா எடுத்தேன்? 80,000 நெல் 20,000 எடுத்தேன்.
ஃபர்ஸ்டா நீ இந்த மாதிரி தான் எடுக்கணும்.
போதாத கருமாந்திரத்தை எப்படி 80,000 நெல் 20,000 எடுத்தேன்.
ஆ 20,000 எடுத்த.
எத்தனை நாள் சொன்னாலும் மூளை.
ஆ
அதனால 20,000 தான் நமக்கு மிச்சம்னு சொல்லி இங்கேருந்து சோப்பில் போட்டுக்கிட்டு என் குரூப்பெல்லாம் கூட்டிக்கிட்டு எங்கள் ஊர் மாரியா கோயிலில் பூசை பண்ணிவிட்டு, யார் யார் எங்கள் மாமனார் குரூப் எல்லாம் நான் 10 பேர் பூசை பண்ணிவிட்டு 10 பேர் எடுத்து காவடி தோல் மேலே வச்சுமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ யார் யாரு? ஆ ஆ ஆ ஆ என்னது?
டேய் என் மாமனார் ஆடுறான்டா ஆடுறான்டா.
ஓ, சாமி வந்துருச்சு.
ஆமா.
எப்படி ஆடுது?
எப்படி ஆடுறான்?
ஆ
டே ஆரோகரா ஆரோகரா
டேய் அரோகரா அரோகரா.
அரோகரா அரோகரா, கந்தனுக்கு முருகனுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே நாங்க அடிச்சு பிடிச்சி பழனி போனோம்.
ஆ அரோகரா அரோகரா. ஆ ஆ
எங்க ஊருக்காரங்களுக்கு பின்னாடி புறப்பட்டோம், அவங்களுக்கு முன்னாடி பழனி போயிட்டோம்.
ஆ முந்திட்டு போயிட்டீங்க.
ஏன்?
ஏன்?
ஏன்னா ஒரு குறிக்கோள், பழனி போய் பஞ்சாமிர்தங்கணும்.
என்னது? தின்னாகணும்.
ஆமா.
ஆ ஆ பஞ்சமெல்லாம் தின்னாகணும்.
எப்படி பழனி போய் என்னத்த ஆகுன்னு அடிச்சு பிடிச்சி இங்கிருந்து பழனி போய் பழனி மலை அடிவாரம் மலைக்கு கீழே படிக்கட்டுல விநாயகர் கோயில் மலையை வச்சு நாங்க 10 பேரும் காவடிக்கு போசு பண்றோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ எப்படி?
எப்படி சத்தம் எடுத்து ஆட்டினா கிட்டங் மட்டங் கிட்டங் மட்டங் கிட்டங் மட்டங்கன்னு அடிக்கிறானுங்க.
என்னது அப்படி சொல்றது?
மணிடா கிட்டங் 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 கிட்டங்கன்னு அடிக்கிறானுங்க.
ஆ ஆ ஆ
சாமி வேண்டிக்கிட்டேன் உள்ள போக கருமாந்து.
ஆ
நாங்க பூசை பண்றோமே, நாங்க பூசை பண்ண பண்ண நல்லா தான் பூசை பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ சரி.
நாங்க கீழே பூசை பண்ண பண்ண மலைக்கு மேல ஒரு சமாச்சாரம்.
ஆ என்னது?
மலைக்கு பழனி மலைக்கு மேல என்ன ஆச்சுன்னு கேளு.
என்னத்தான் ஆனிச்சு? ஆ ஆ ஆ
நாங்க பூசை பண்ண பண்ண மலைக்கு மேல 60 வயசுல ஒரு பாட்டி, 60 வயசுல ஒரு பாட்டி, அதுக்கு 5 வயசுல ஒரு பேத்தி.
சரி. பாட்டி. ஆ ஆ
பாட்டியும் பேத்தியும் நல்லா தான் வந்து முருகன்லாம் கூப்பிட்டு நெத்தி நிறைய பட்டி இட்டுக்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நல்லா பழனியில அன்னதானம், சிறப்பான அன்னதானம், சாதாரணப்பட்ட அன்னதானம் இல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நல்லா வடை பாயாசம் நல்லா போட்டு பாட்டியும் பேத்தியும் சாப்பிட்றாங்களே.
ஆ
இந்த பிள்ளை அரியா பிள்ளையும் நல்லா சாப்பிடுது.
ஆ
இது தின்னது பத்தாதுன்னு மேலேயே 2 டப்பா பஞ்சாமரத்தை வாங்கி மேலேயே ஒரு டப்பாவை தின்னுட்டாங்க.
ஆ தின்னுட்டாங்க.
எத்தனை?
ஒரு டப்பா வாங்கி தின்னுட்டாங்க.
ஆமா, மேலேயே ஒரு டப்பாவை தின்னுபிட்டு சரி வீட்டுக்கு போலான்னு கீழே இறங்கிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
மலையை விட்டு கீழே இறங்கின உடனே நல்லா தான் வந்துக்கிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ நல்லா தான் வந்துட்டு இருந்தாங்க.
எப்படி நடு மலைக்கு வந்த உடனே என்ன ஆச்சுன்னு தெரியல.
ஆ ஆ
இந்த வடபாயாசத்தை சாப்பிட்டதுக்கு அதுக்கும் இந்த பஞ்சாமரம் தின்னதுக்கு அதுக்கும் அந்த பாட்டியோட பேத்திக்கு பிய்யி வந்துருச்சுடா.
ஆ ஆ அடடா, என்ன பண்ண?
அந்த பிள்ளைக்கு சேரல.
ஆ ஆ ஆ
நீ ஊவன் கொட்டாத. எப்படி அந்த பாட்டியோட பேத்திக்கு பிய்யி வந்துருச்சு.
பீ வந்துருச்சு.
ஆட சண்டாளா, இப்பதான் பழனியில பாத்ரூம்.
ஆ ஆமா.
அப்ப ஏது பழனியில பாத்ரூம்?
ஆ
கிளவியும் பாத்ரூம் தொலைவுற ஒரே பாத்ரூம் சிக்கல.
ஆ பாத்ரூமே சிக்கல.
எப்படி ஒரே பாத்ரூம் சிக்கல.
ஆ
பங்குனி உத்தர கூட்டமான கூட்டம்.
ஆ ஆ எப்படி?
என்னப்பா பண்ணுவேன்? இந்த பிள்ளைன்னா எப்படி கத்துது? ஆயா ஆயா எனக்கு ஆய் வருது, ஆயா ஆயா ஆயாங்குது.
என்னடா அடிச்சுக்கிட்டு ஓடுற?
சண்டாளா, அல்லு ஆயா ஆயா ஆய் வருது, ஆயா ஆயா ஆயாங்குது.
ஏய் ஆ
எங்கடா பாத்ரூம் தொலைவுறது? கிளவி பாக்குற மட்டும் பார்த்துட்டு ஒரு ஐடியா பண்ணிவிட்டான்.
ஆ என்ன பண்ண?
இது ஆபத்துக்கு பாவம் இல்லை, இது 5 வயசு பிள்ளை, இது சாமியோட ஒண்ணுன்னு சொல்லி இவ என்ன பண்ணா, நான் பார்த்தா 2 டப்பா பஞ்சாமிர்தம் வாங்கினோம்ல, ஒரு டப்பா தான் தின்னுபிட்டோம்ல, ஒரு டப்பா காலியா தானே இருக்கும், அதுல பேண்டு யாருக்கும் தெரியாம கீழே கொஞ்சம் போய் எஞ்சிவிட்டான் அப்படின்னு இவ என்ன பண்ணா, அந்த தின்னு காலியாக்கிற டப்பா எடுத்துக்கிட்டு வந்து அந்த பிள்ளை பாவாடைக்குள்ள உள்ள விட்டு பிள்ளை புரிஞ்சு நடிச்சாடா.
ஆ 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
டப்பா நம்பிக்கிச்சுடா, ஊத்துனது டப்பா நம்பிக்கிச்சு.
அடிச்சும் நம்பிக்கிச்சு. ஆ
சரி யாருக்கும் தெரியாம கீழே கொண்டு போய் எஞ்சி பிள்ளைன்னு அங்கத்து போடக்கூடாது, இவ சோழா பாயில வச்சு கீழே தான் போடணும்னு சோழா பாயில வச்சா, சோழா பாயில வச்சு சிப்பு போட மறந்து போயிட்டான்.
ஆ ஆ அடடா.
பிள்ளைய கூட்டிட்டு ஓடுறாள், பாப்பிள்ள ஓடி போயிடலான்னு.
ஆ ஆ ஆ
ஆடா கூட்டமான கூட்டம், கூட்டத்துல நாய் இடிக்க நீ இடிக்க, நாய் இடிக்க நீ இடிக்க, டப்பா பிடிங்கிட்டு கீழே விழுந்து போச்சு.
ஆ ஆ உளுந்து போச்சு.
உருண்டுகிட்டு வந்துகிட்டு இருக்குது.
ஆ என்னண்ணே?
நான் முருகன் என்னன்னு பண்றேன், முருகா முத்துக்குமரா தமிழ் கடவுளே, உன்னை நம்பித்தான் வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ
உன்னை பாக்குறனோ இல்லையோ, உன் பழனிமலை சுத்துறனோ இல்லையோ, வந்த 10 பேர்ல எனக்கு முன்ன பஞ்சாமிர்தம் கொடுத்து முருகான் கும்மியர்ன அந்த டப்பா என் கைகிட்ட வந்து வந்து போச்சுடா.
ஆ ஆ அடடா.
ஏ சண்டாளா, முருகர் இருக்கிறது உண்மையாட்டுக்குதுடா, ஏடா கேட்டவொடனே கொடுத்துட்டான் அப்படின்னு முத முத திங்க போறோம், எவனுக்குமே கொடுக்க கூடாதுன்னு எடுத்துன்னு ஒளி வச்சுக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ ஒளி வச்சுக்கிட்ட.
எனக்கு ஒரு ஆசை, முத முறை திங்குறோம், மலை ஏற ஏற படிக்கூர் நக்கு நக்கலான்னு பார்த்தேன்.
என்ன அது? ஆ ஆ சரி சரி.
எப்படி?
படிக்கு ஒரு நக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, என் கூட வந்த மாமனாரு மச்சனெல்லாம் பார்த்துக்கிட்டு கேட்கறாங்களே, எப்படிப்பா கூட வந்தவன் கேட்டு கொடுக்கல என்ன ஆகும்?
ஆ ஆ ஆ ஏ மாமனாரு மடிக்கிறது கெட்டு போயிடும்.
ஆமா ஆமா, மாமனாரு மரியாதை கேட்டு போயிடும்.
ஆ ஆமா. ஆ கொடுக்கணும்.
சரி இவங்களுக்கும் கொடுத்தாகணும், நாமளும் குருசாமி பாட்டத்தில் இருக்கிறோம், கொடுக்கலன்னா மரியாதை ஆகி போயிடாதுல்ல.
ஆ ஆமா ஆமா.
அதனால என்ன பண்ணிவிட்டேன், வாங்க காசு போட்டு வாங்கியிருந்தா கூட அப்படியே திங்கலாம், சாமியே கேட்டவொன்னு கொடுத்துருச்சு, வாங்க தண்ணி ஊற்றி கூடி சுத்த பத்தமா சாப்பிடலான்னு எல்லாத்தையும் கூட்டிட்டு எங்க போனேன்?
ஆ ஆ ஆ கொடுத்துருச்சு. ஆ எங்க?
இடுமங்கலம் போனேன்.
எதுக்கு?
தண்ணி ஊற்றி கூடி சுத்த பத்தமா சாப்பிடணும்.
சரி சரி.
அங்க போனா சண்டையாகுது.
என்னன்னு?
டப்பாவுக்கு நான் தாங்க அவளுப்பேன், நான் தாங்க அவளுப்பேன்.
ஆ
நான் தண்ணி ஊற்றி போன வாட்டி எடுத்து தின்னு போலான்னு பார்த்துருக்கிறேன்.
ஓ அவங்க நீ என்ன பண்ண?
நான் விடுவேனா?
ஆ உனக்குதான்.
டப்பா ஆறு கிடைச்சிச்சு, நான் தான் காவலுக்கு இருப்பேன்.
ஆ ஆ
ஏய் பாசே, டப்பாவுக்கு நான் தான் காவல் இருப்பேன்.
ஆ
பாரு, முன்னாடி வச்சுட்டா கூட தின்னுபிட்டுன்னு என்ன சொல்லி போடுவீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பின்னாடி வச்சுக்கிறேன், 10 பேர் போய் ஊத்திட்டு வாங்க, பத்திரமா பாத்துக்கிறேன், வந்த வாட்டி திங்கலான்னு. இவனுங்க என்ன பண்றது? இவனுக்கு 10 பேர் ஒரு எட்டு வைக்கிறது, நான் மூடி ஒரு திருவு திருவது.
ஆ
இவனுக்கு 2 எட்டு வைக்கிறது, நான் மூடி 2 திருவு திருவது.
ஆ ஆ
மூணாவது எட்டுக்கெல்லாம் மூடி கழட்டி விட்டேன்.
சரி சரி, மூடி கழட்டி விட்ட.
மூணாவது எட்டுக்கெல்லாம் அவனுக்கு போய் உள்ள முழுனானுங்களே, 3 பேர்ல எடுத்து அப்படியே உள்ள விட்டனே.
ஆ ஆ ஆ ஆ
அப்படியே சுட சுட சுட, அப்படியே கப்ப கப்ப கப்பன்னு, அப்படியே வெது வெது வெதுன்னு, அப்படியே சூடா.
ஆ ஆ ஆ
அப்பதான் முருகனை நினைச்சேன், முருகா முத்துக்குமரா தமிழ் கடவுளே, உனக்கு சக்தியே சக்தி, இவ்வளவு பெரிய சக்தியா, எல்லாத்துக்கும் பஞ்சாமிர்தம் கூலிங்கா கொடுப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
நான் கேட்ட உடனே சூடா கொடுத்துட்டே முருகான்னு சொல்லி எடுத்து உறுப்பு நடத்தினேன்.
ஆ ஆ ஆ அடா பிய்யத்தின நாயே டே, பிய்யத்தின விட்டு பேசிக்கிட்டு இருக்கிற.
அது பஞ்சாமிர்தம் இல்ல, அது பிய்யே.
ஆ ஆ ஆ இன்னும் நம்பி வந்து பிய்யத்தின விட்ட.
ஐயோ முருகா, உன்னை நம்பி வந்தனே. எப்படி? ஐயோ உன்னை நம்பி வந்தனே, என்ன பிய்யத்தங்க வச்சிட்டியே.
ஆ ஆ ஆ
ஐயோ தண்ணி எங்க மாமனார் என்ன பார்த்தானா என்ன பிய்யத்தன்னம்பானே.
ஆ
ஐயோ என்ன பிய்யத்தங்கவா வர வச்சு நான் தளத்திலேயே அடிச்சுக்கிட்டேன்.
ஆ என்ன அது?
அப்பத்தானே எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஏன்டா போன 10 பேர்ல ஒருத்தன் பிய்யத்தன்னா தான் 10 பேரும் சொல்லி காட்டுவான்.
ஆ ஆமா,
அப்ப 10 பேர் பிய்யத்தன்னுட்டா இது பிய்யன்னு எனக்கு தானே தெரியும்.
ஒருத்தர் கூட சொல்ல மாட்டாங்க. ஆமா.
இருங்கடா உங்களையும் பிய்யத்தங்க வைக்கிறேன் அப்படின்னு என்ன பண்ண, மூடி போட்டு பின்னாடி வச்சுக்கிட்டேன்.
ஆ என்ன பண்ண? வச்சுக்கிட்ட.
அங்கேருந்து தலையை தோட்டிட்டு வரானுங்க.
ஆ
இவனுங்களுக்கு எப்படியாவது பிய்யத்தங்க வைக்கணும்னு ஒரு பொய் சொல்லிவிட்டேன்.
ஆ என்ன சொன்ன?
இது சாமியை கேட்ட உடனே கொடுத்துச்சு இல்ல, இதை திங்கணும்னா வரமுறை இருக்குது.
ஆ என்ன அது?
எப்படி தெரியுமா?
ஆ ஆ ஏன் கண்ணு மூடி சொன்ன?
கையை நீட்டி கண்ணை மூடி தான் நக்கணும்னு. கண்ணை திறந்தா பிய்யின்னு கண்டுபிடிச்சிக்குவானுங்க, திங்க மாட்டாங்க.
திங்க மாட்டாங்க. ஆ
கையை நீட்டி கண்ணை மூடி நின்னாங்களே, ஆளுங்க விழு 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 வலிச்சு வச்சேன்.
ஆ கையிலேயே. ஆ
ஆமா, என் மாமனாருக்கு சுத்தமா சுரண்டி வச்சேன். எங்க மாமனார் என்னங்கிறான், குருசாமி பஞ்சாமிர்தம் தானே அப்படி மணக்குதுங்கிறான்.
ஆ ஆ அடடா. ஆ
இதுதான் முருகன் கொடுத்த பிரசாதம்.
ஆ
முருகான்னு சொல்லி நக்குங்க இனிக்கணுன்னு முருகான்ட்டு நக்குனாங்களே, போன 10 பேர் பிய்ய தின்னுட்டோம்.
ஆ ஆ அடடா, போன 10 பேரும் பீ திரும்பிட்டீங்க.
ஆமா, இனிமே பிய்ய தின்னுங்க மலை ஏறுவாங்களா?
ஆ ஏறக்கூடாது.
தீட்டாகி போச்சு.
ஆ ஆ
இனிமே பழனியும் வேணாம், இனிமே பஞ்சாமிர்தம் வேணாம், இனிமே முருகனே வேணான்னு சொல்லி என் மாமனாரும் அவன் கூட்டத்தெல்லாம் கூட்டிட்டு போயிட்டான்.
ஆ ஆ கூட்டிட்டு போயிட்டான்.
அவன் குறுப்பு அவன் எப்ப அப்படியே கூட்டிட்டு போயிட்டான்.
ஆ ஆ ஏ
நான் 1 லட்ச ரூபாய் சீட்டு 80,000 தள்ளி 20,000 எடுத்துட்டு பிய்ய பார்த்துங்கன்னு.
ஆ
இனிமே இந்த பழனியில நான் 1 ரூபாய்க்கு செலவு பண்ண மாட்டேன்.
ஆ ஒரு ரூபா செலவு பண்ண மாட்டேன்.
பழனி மலையில எங்க வீட்டுக்காரி எழுதி கொடுத்த லிஸ்ட்டு ஒன்று கூட வாங்கலை, நானும் செலவு பண்ணல.
ஆ ஆ வீட்டுக்கு போயிட்டேன்.
நானும் பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போய் கலப்பாக்குது, பிள்ளை பிள்ளை பழனி போயிட்டு வந்துட்டேன், கொஞ்சோண்டு கலப்பாக்குது, கொஞ்சம் டீ வச்சு கொடுன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏண்டா எந்த செலவுமே பண்ணிட்டு வந்து சண்டை பண்றாள்.
ஆ.
யார் யார் பாய் மனுஷா புண்டை இன்னைக்கு கட்டி தீனி ஆளுக்காரா 2000 ரூபாய் பணம் கொடுத்தனே, சீட்லாம் எடுத்துக்கிட்டு போனியே, பழனி போனியே, ஒரு வளையல் வாங்கிட்டு வந்தியா, ஒரு ஏற்புன்னு வாங்கிட்டு வந்தியா, ஒரு கிளிப் வாங்கிட்டு வந்தியா, நம்ம பிள்ளைங்களுக்கு பொம்மையாச்சும் வாங்கிட்டு வந்தியா, ஏயா வாவத்துக்கு சோத்து தண்ணியா பிக்க தண்ணியாங்கிறாடா.
ஆ. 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 அப்புறம்
ஆடா சண்டாளா முருகா, இது ஏடா வம்பாக்குது, நான் பிக்க தண்ணி மாட்டி இவளுக்கு அப்புறம் தெரியும்.
ஆ. ஆ. ஆ.
முருகன் போன் போட்டுக்குது சொல்லிவிட்டானா, இல்ல தூங்கும் போது கனவுலுக்குது வந்து சொல்லிவிட்டு போயிட்டானா?
ஆ. ஆ.
இவன் விட்டா சண்டை பண்ணுவான்னு என்ன பண்ண?
என்ன பண்ண?
யார் இவன் நாதேரு கண்டாரோட ஓயால வாக்க நான் ஒண்டி பாடு பிய்ய தண்ணே வந்த ஒன்ன ஒப்பன் 10 பேர் தான் பிய்ய தந்தாங்க.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் என்னங்கிறா, ஆடா பாவி நாய்ங்களா, ஏய் நீங்க எந்த செலவுமே பண்ணல தாண்டா ஒரு கோபத்தால தாண்டா பிய்ய தண்ணே, 10 பேரும் போய் நெசமா பிய்யவாடா தின்னுபிட்டு வந்தீங்கிறா.
ஆ. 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 ஆ.
அதனால தான் சொல்றேன், நீ பழனி போறதா இருந்தா இவ்வளவு பீ தின்னுபிடு.
சரி. ஏய், இன்னொருத்தர் என்ன செய்யணும்?
ஏன் அடி தின்னுபிட்டியா?
ஏய் போடா டேய், வர போடுறா டேய்.
போனப்புல வருமா? ஆ.